எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருவே வா ஆழ்க, குருவே துணை. அன்பிற்கினிய rajanilai tv உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். 22/10/2025 அக்டோபர் மாதம் புதன்கிழமை, தட்சிணாயனம், விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் 5ஆம் நாள். இன்றைய தினம் கந்த சஷ்டி ஆரம்பம், வளர்பிறை. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை. மாலை நல்ல நேரம் 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. மாலை கௌரி நல்ல நேரம் 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் 12 மணி முதல் 1:30 வரை. குளிகை காலை 10:30 முதல் 12 மணி வரை. யமகண்டம் 7:30 முதல் 9 மணி வரை. இன்றைய திதி பிரதமை திதி. இன்றைய யோகம் பிரதி நாம யோகம். இன்றைய கரணம் பவகரணம். நட்சத்திரம் சுவாதி. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் உத்திரட்டாதி. மீனராசிக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பம். இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: கடகத்தில் குரு, சிம்மத்தில் கேது, கன்னியில் சுக்கிரன், துலாத்தில் சூரியன் சுக்கிரன் செவ்வாய் புதன், ரிஷபத்தில் ராகு, மீனத்தில் சனி. இன்றைய நாளுக்கான விஷயத்தை பார்ப்போம். முருகன் வழிபாடு, சூரசம்ஸ்கார நிகழ்வு, கந்த சஷ்டி. சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும். குழந்தை பேறு, குடும்ப பிரச்சனை எதுவாக இருந்தாலும் கந்த சஷ்டி விரதம் இருக்கும் பொழுது அதை நிறைவேற்றி தருவான். கந்தனுக்கு அவ்வளவு பெரிய சக்தி உள்ளதா அப்படின்னா நீங்க ஒரு தடவை இருந்து பாருங்க. எதை கேட்குறீங்களோ அதை கொடுத்துருவார். எப்பேற்பட்ட பிரச்சனையும் தீர்த்து கொடுக்குற அமைப்பு கந்த சஷ்டி அந்த பூஜைக்கு இருக்கு. அப்புறம் சஷ்டியில இருந்தீங்கன்னா சூரசம்சார நிகழ்வு வரையிலும் உங்களுக்கான பலனை அவர் உடனே தரக்கூடிய அமைப்பு இருக்கிறது. கந்த சஷ்டி விரதம் இருக்க பாருங்கள். முழு நேரம் இல்லை, வாரம் முழுக்க இல்லைனாலும் அந்த சூரசம்சார நிகழ்வுலையாச்சும் முழு நேரம் உபவாசம் இருந்து இறைவனை செய்தீங்கள். உடல்நலம் இல்லாதவர்கள் அல்லது வயது முதிர்ந்தவர்கள் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இருக்கக்கூடியவங்கள் இருந்தாவே போதும். அப்படி ஒரு வாய்ப்பு, இறைக்கருணை வேண்டுமென்றால் விரதம் இருக்கத்தான் செய்யும். விரதம் இருக்கிறதுல ரெண்டு விஷயம் இருக்கு. வைராகியம் வளர்ந்துரும்.
பாருங்களா, பெண்கள்லாம் விரதம் இருந்துகிட்டே வந்தீங்கன்னா வைராகியம் கூட்டிட்டு உங்களை ஸ்ட்ரென்தன் பண்ற விஷயம் தான் அது. விரதங்கிறது எது? பெண்களை வலிமைப்படுத்துகின்ற அமைப்பு தான். புரியுதுங்களா? ஆண்களுக்கும் அதே தான். விரதம்ங்கிறது என்ன? உண்ணா நோன்புங்கிறது என்ன? உங்களுக்கு வேற அப்படி கடுமையா இருக்க சொல்லல. தினந்தோறும் மலரடியை தொழுவுங்கள். புரியுதுங்களா? கந்தனை தொழுது ஒரு நற்பலனை அடையக்கூடிய ஒரு நாள். இதெல்லாம் பயன்படுத்தணும். இதுதான் விஷயம். புரியுதுங்களா? சரி, வழக்கம் போல நம்ம நட்சத்திரத்துக்கான சேமிப்பு நகை வாங்குவதற்கான நட்சத்திரத்தை சொல்றோம். சுவாதி நட்சத்திரத்துக்கு பூராட நட்சத்திரம் தான் நகை வாங்கவோ அல்லது சேமிப்பு தொடங்கவோ ஏற்ற நாள். பூராட நட்சத்திரத்துக்கு என்ன கொடுக்கலாம் அப்படின்னா உணவுடன் சேர்ந்த காளான். இப்ப காளானை வந்து தனியா கொடுக்க முடியாது. அதனால காளான்ல செய்யப்பட்ட உணவை நாம் தானமாக கொடுக்கும்போது அங்க பன்மடங்கு உங்களுக்கு நற்பலன்களை தேடி தரக்கூடிய அமைப்பு சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு பூராட நட்சத்திரம் அருமையாக பணி செய்யும். அத்தனை விதமான விஷயங்களும் கிடைக்கும். சுவாதிலாம் வந்து போராட்டத்தை பிடிச்சிட்டாங்கன்னா ஜெயிச்சிட்டாங்கன்னு அர்த்தம். அந்த நாளை பிடிக்கணும். புரியுதுங்களா? அந்த விஷயத்தை பயன்படுத்துங்க. வெற்றியும் பொருளாதாரம் ஏற்ற ஏற்ற முன்னேறுவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். சேமிப்பு உயரும். ஓகே, இந்த நாளுக்கான ராசி பலன்களை பார்ப்போமா? மேஷராசி அன்பர்களே, இந்த நாளில் உங்களுக்கு நிறைய பொருளாதார மேம்பாடு கிடைக்கும், மனமகிழ்ச்சி உண்டாகும், மன நிம்மதி உண்டாகும். முதல்ல ரொம்ப போராடிட்டு இருந்தோம், இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாளாக தான் இருக்கு. நிறைய மகிழ்ச்சிகள் உண்டு, நிறைய ஒரு கேளிக்கை விருந்துகளை கலந்துக்கிற மாதிரி அமைப்பு இருக்கு, செலவினங்களும் உண்டு. இந்த நாள் ஒரு சந்தோஷகரமான நாள் உங்களுக்கு. ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டும் ஒரு சிறப்பான அமைப்பு, ரொம்ப அற்புதமான விஷயம். 6ஆம் இடத்துல சூரியன் சந்திரன் செவ்வாய் புதன் சேர்க்கைங்கிறது வந்து தனஸ்தானாதிபதி வேலை பணி அல்லது பொருளாதார உயர்வுக்கு உட்கார்ந்துட்டு இருக்கிறது வந்து ஒரு பெரிய வாய்ப்பு. இந்த வாய்ப்பை பயன்படுத்தும் போது இந்த நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக திகழக்கூடிய அமைப்பு இருக்கிறது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து ஒரு சிறப்பான அமைப்பு இல்லை. சற்று ஏற்ற இறக்கம் கொண்ட நாளாக இருக்கிறது. காலையில் ஒரு அமைப்பும் மாலையில் அது தீர்வுன்ற அமைப்பும் இருக்குது. இன்றைய நாள் கொஞ்சம் கவனமா இருக்கிறது வந்து சிறப்பா இருக்கும். கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து சிறப்பான நாள். உற்சாகம் மிகுதியாகும், நம்பிக்கை மேலோங்கும், அதீதமான வளர்ச்சியை நோக்கி பயணப்படுவீங்க. ஆண் பெண் இருபாலருமே மண்மனை விவகாரங்களில் தலையீடு பண்றவங்களுக்கு வந்து இந்த நாள் ஒரு வியக்கத்தக்க முன்னேற்றத்தை தரக்கூடிய அமைப்பு இந்த நாள் இருக்கிறது. பயன்படுத்தி கொள்ளுங்கள்.
சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் சிறப்பான நாள். மகிழ்ச்சி கொண்டாட்டங்கள் உண்டு. பாராட்டு, பதவி, போட்டி பந்தயங்கள் வெற்றி அத்தனையும் உங்களுக்கு அடிச்சு தூள் பண்ணுங்க. இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாள். எதை பற்றியும் கவலை கொள்ளாமல் உங்களை பற்றி மட்டும் நினைத்து வெற்றி நோக்கி பயணப்பட்டால் இந்த நாள் உங்களுக்கு ஏகப்பட்ட ஒரு வாய்ப்புகள் கிடைக்கின்ற நாளாக இருக்கிறது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கன்னி ராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ராசியில சுக்கிரன் மட்டும்தான் இருக்கிறாரு அப்படின்னா அந்த சுக்கிரன் யாரு? உச்சத்துல இருக்கிற சுக்கிரன். நீச்சத்துல இருக்காருன்னு விட்டுருங்க. நம்ம ஏழாம் இடத்தை நமக்கு வந்துட்டு அப்ப நம்ம தேடி வருகின்ற பணம், பொருள், செல்வாக்கு அத்தனையும் கூடுகின்ற ஒரு அமைப்பு. அதை தான் நம்ம பயன்படுத்திக்கணும். இந்த நாள் வந்து சிறப்பான நாள் கன்னியை பொறுத்த மட்டும். துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்த மட்டும் ஓரளவுக்கு வந்து ஒரு நல்ல ட்ரைனிங், நல்ல ஒரு விஷயம் இருந்தாலுமே இந்த கிரகங்கள் அதிக அளவுல இருக்கும்போது மனம் வந்து ஒரு மாதிரி குழப்பத்துக்குள்ள போகும், மனசஞ்சலங்கள் ஏற்படும். அதை தவிர்த்து இருந்தால் போதும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக அமையும். விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்த மட்டில் இந்த நாள் ஒரு அற்புதமான நாள். ஊக்கமும் ஏற்றம், மகிழ்ச்சி, கொண்டாட்டங்கள் எல்லாம் கிடைக்கும். இந்த நாள்ல விரயம் கொஞ்சம் அதிகமாகுது, இருந்தாலும் அந்த விரயமும் சுலப விரயமா மாறுறதுக்கான வாய்ப்பு இப்போது அமைந்து விட்டது. வாழ்த்துக்கள். தனுசு ராசி அன்பர்களே, தனுசுக்கு மகிழ்ச்சிக்கு பஞ்சம் இல்லைங்க. இன்னைக்கு ரொம்ப கொண்டாட்டமா இருக்கலாம், மகிழ்ச்சியா இருக்கலாம். எல்லா வகையான விஷயங்களும் தேடி தேடி வந்துகிட்டு இருக்கு. இந்த ஒரு கடந்த ஒரு 5-6 நாட்களாகவே தனுசுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஏற்றமிக்க ஒரு நாள் தான், மகிழ்ச்சியான நாள் தான். வாழ்த்துக்கள். மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்தவரைக்கும் கடின உழைப்பு உழைக்கிறோம், ஜெயிக்கல, எல்லாம் பண்றோம், ஜெயிக்கல. இது திரும்ப திரும்ப ரிப்பீட் அகைன் ரிப்பீட் ஆகிட்டே இருக்கு. அது இல்லை, உங்களுக்கான வாய்ப்பையும் வாசற் கதவையும் இறைவன் திறந்து விட்டான். உங்களுக்கு வழி தெரியாமல் இருந்தால் என்ன செய்வது? சென்றுதான் பார்ப்போம் என்று போனால் தானே வேலைக்கு போக முடியும். ஒரு விஷயத்தை செய்தாதானே அதுக்கு ரிசல்ட் எதிர்பார்க்க முடியும். மகரத்தை பொறுத்தப்பட்டு மாணவர்களாகட்டும், முதலாளிகளாகட்டும், நடுத்தர மக்களாகட்டும், மகர ராசின்னு எடுத்துட்டீங்கன்னாவே உங்க எஃபெக்டை போடணும். அங்க போட்டாதான் ஜெயிக்க முடியும். நீங்க முடங்கினீங்கன்னா முடக்கம் தான். அது முதல்ல புரிஞ்சுங்க. மகரத்தை பொறுத்த மட்டும் நான் முடங்கிட்டேன், என்னால முடியாதுன்னா உங்களை யாரும் தூக்க முடியாது. நீங்க தான் அதை முயற்சி பண்ணணும். இந்த நாள் முயற்சிக்கான நாள், பயன்படுத்தி கொள்ளுங்கள். கும்ப ராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டும் பணவரவு, மகிழ்ச்சி, கொண்டாட்டம் எல்லாமே உண்டு. ரொம்ப அற்புதமான ஒரு நல்ல நாள். இந்த நாளை நீங்கள் பயன்படுத்தினாலே போதும். புதுவிதமான முயற்சிகள் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்கிறது. வாழ்த்துக்கள்.
மீனராசி என்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து ஒரு சந்திராசிரம நாள் தான். கொஞ்சம் அமைதியா இருந்து உங்க வாழ்க்கையை வாழ்வியல் நிலையை சரி செஞ்சுக்கங்க. எந்த விதமான ஆடம்பரத்துக்குள்ளும் போவாதீங்க. அதே மாதிரி அதீதமான கோபத்துக்கு போவாதீங்க. எது வேணாலும் இறைவன் கொடுத்தது, அவர் நம்மை நன்மை செய்து விடுவார் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க ஜெயிப்பீங்க. இந்த நாள் உங்களுக்கு ஒரு அற்புதமான நாள். மகிழ்ச்சி. வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். வாழ்த்துக்கள்.